Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. இன்றைக்கி நம்ம aval laddu சுவையாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் aval laddu செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த அவல் லட்டை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்க்குறேன். அவலை நல்லா சுத்தப்படுத்திட்டு சேர்த்துக்கங்க, கல் மண் தூசி எதுவும் இல்லாமல். இப்போ நான் வந்து லேஸ் அவல் எடுத்திருக்கேன். இந்த aval laddu பார்த்தீங்கன்னா லேஸ் அவல், கெட்டி அவல் எதில் வேணாலும் செய்யலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் கார அவலில் கூட செய்யலாம், இன்னும் சத்துக்கள் அதிகம் கிடைக்கும். இப்போ அவல் நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறக்கூடாதுங்க, நமக்கு மொடமொடப்பு தன்மை வந்தால் போதும். இப்போ கைகள் எடுத்து உடச்சி பாருங்கள், நல்லா மொட மொடன்னு இருக்கும். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் அவல் எடுத்த கப்பாலே கால் கப் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேங்காய் துருவலை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் வறுத்துட்டு aval laddu செய்யும் போது சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. அதனால் தேங்காவை நல்லா வறுத்துக்குங்க. தேங்காய் வறுப்பட்டதும் தனியாக பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். ஆற வச்ச அவலை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச தேங்காய், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கால் கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் அவல் எடுத்தோமோ அதே கப்பால் கால் கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் வந்து நல்லா சுத்தமான வெல்லமாக சேர்த்துக்குங்க. இப்போ இதை ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இதில் நம்ம தாளிப்பு கரண்டில் ரெண்டு டீஸ்பூன் நெய், கொஞ்சமாக முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா பொடியை கட் பண்ணி நெய்யில் நல்லா வறுத்துட்டு சேர்த்துருக்குங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையும் நான் பிடிச்சி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்மளுடைய aval laddu ரெடி ஆகிடுச்சிங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அவல் தாங்க எடுத்தோம். அதில் இந்த அளவுக்கு நம்ம உருண்டைகள் கிடச்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த aval laddu சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. நல்லா செய்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அவல் aval laddu பார்த்தீங்கன்னா ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா பத்து நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. நம்ம இதில் தேங்காயெலாம் வறுத்துட்டு தாங்க சேர்த்துருக்கோம். நல்லா சாஃப்டாக சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த aval laddu இதே முறையில் இதே அளவோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.